டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பத்திரம், பத்திரம்.
சார்.
சார்.
ஹலோ.
ஹலோ. வேண்டாமா?
நான் தாங்க.
என் பொண்ணு கூட பார்த்து கொஞ்சம் உனக்கு.
வாங்க, மேல வாங்க. பசங்க யாரும் இல்ல வீட்டுல, வாங்க.
அதனால தான் பையன் கூட கல்யாணம் போறான் ஐயா.
வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, உட்காருங்க. தண்ணி குடிங்க. ஏங்க, பையன் நல்லா இருக்கானா? மருமக வேலைக்கு போயிடுச்சாங்க. பேர பிள்ளைலாம் ஸ்கூல் போயிருக்காங்க. எப்படி இருக்காங்க? அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
இப்ப கூட நான் எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு உனக்கு மனசு வரல?
ஏங்க, நம்ம எப்படி இருந்தா என்னங்க? நமக்கு பசங்க நல்லா இருக்கணும், பேர பசங்க நல்லா இருக்கணுங்க. நம்மளுக்கு தான் மூணு வேளை சாப்பாடு கிடைக்குது, துணிமணி கிடைக்குதுங்க. இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? சொல்லுங்க நீங்க.
சாப்பாடு, துணிமணி, தங்க இடம், இதான் வாழ்க்கை இல்ல? இதுதான் போதும் உனக்கு?
இது போதாதாங்க? இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? நீங்க சொல்லுங்க பாக்கட்டும்.
என்னவா, கல்யாணம் ஆன புதுசுல குடும்பம் கட்டணும்னு ஓடணும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கணும் சொல்லி, அதுக்கப்புறம் நம்மள மாதிரி வாடகை வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி புதுசா வீடும் கட்டணும். சின்னவனுக்கு தனியா வீடு வேணும் அப்படின்னு சொன்னா அதையும் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணமும் பண்ணியாச்சு. வேகம் பேசுங்க, நடக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம் அப்படின்னு சொன்னோம். அதுவும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமாவது நம்மளால பேச முடிஞ்சுதா? உட்கார்ந்து பேச முடிஞ்சுதா?
எப்பவும் நம்ம பேசி முடிச்சிட்டோங்க.
பைத்தியக்காரி. அப்ப பேசுறது உங்களை தேடி ஓடும். அதுக்கப்புறம் உன்னை நான் புரிஞ்சுக்கிறதுக்கும் நீ என்ன புரிஞ்சுக்கிறதுக்கும் எதையாவது உட்கார்ந்து சந்தோஷமா பேச முடிஞ்சுதா? எனக்கு என்ன தேவைன்னு உனக்கு தெரியும், உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். இதை போய் முஸ்லீம் கிட்ட போய் அதிகாரத்தோட எனக்கு இது வாங்கி கொடு அதுக்குன்னு சொல்ல முடியுமா? ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்து பேசுறது அது எவ்வளவு சந்தோஷம். அதை நினைச்சு பாத்தியா?
தனித்தனியா இருந்தா நல்லதுன்னு நினைச்சேன்.
நல்லதுதான். ஆனா இதே வீட்லயே ஒத்துமையா இருக்கலாமே, மேல ஒருத்தன் கீழே ஒருத்தன் இருக்கலாமே, இருக்கிற எல்லா பேர பேத்திகளையும் பார்த்துட்டு இருக்கலாமே, சந்தோஷமா இருக்கலாமே. சொத்த பங்கு போட்ட மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் நம்ம நினைச்சோம். ஆனா நம்ம சந்தோஷத்தை கெடுத்தாங்கல்ல. ஆனா இதே நிலைமை அவங்களுக்கு வரும், அப்ப தெரியும்.
ஆயிரம் இருந்தாலும் அது நம்ம பிள்ளைங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. வேலைக்கு போய் ஒரு வீடு எடு, நம்ம தனியா உட்கார்ந்து பேச.
இப்ப நான் வேலைக்கு போறோம், வாடகை வீடு வேணாம்னு சொல்லி தானே நம்ம வந்து கஷ்டப்பட்டு வீடு கட்டணும். ரெண்டு பேரும் ஒண்ணா வீட்டு நினைச்சோம். நீ என்ன பண்ண, சின்னவனுக்கு தனியா வீடு வேணும். சரி சரி, டைம் ஆயிடுச்சு, உங்க வேலையை பாரு. நான் கரண்ட் பில் கட்டிட்டு குழந்தை கொடுத்துட்டு போறேன். ஆனா ஒண்ணு, நீ இல்ல, நான் இல்ல, உனக்கு எதுனாலும் ஐயோ உனக்கு தகவல் வரும்.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்களா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ அப்படிதான்.
உள்ள போனா ஆளையே காணோம்.
இதோ வராரு.
எப்ப சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். எப்பதான் புரியும்?
புரியவே புரியாது.
நீ அப்பா எப்ப போனது?
நீ வேகமா உள்ள போனல்ல, அப்பவே வந்துட்டேன்.
வா.
சரி நீ வருவேன்னு நின்னுங்கிற.
என்ன விஷயம்?
என்ன போனே, என்னாச்சு?
புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எப்ப புரிஞ்சுக்குவான்னு தெரியல.
இப்ப நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்களை 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடியே புரிய வச்சுட்டாங்க. நம்ம புரிஞ்சுக்கல.
என்ன சொல்லிட்டாங்க?
கோயிலுக்கு போறல்ல, ஐயனை தனியாவும் அம்பிகையை தனியாவும் தானே வச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அப்பவே பிரிச்சுட்டாங்களப்பா, புருஷன் தனியா இருக்கணும், பொண்டாட்டி தனியா இருக்கணும்.
அட கடவுளே, இது கடவுளுக்கே உங்க புரிஞ்சுக்கிட்டு.
அப்பவே புரிய வச்சு.
இதுக்கு என்ன தீர்வு?
ஒரே தீர்வு தான், பழையபடி கூட்டு குடும்பம்.